காவலர்கள் போர் தொடுக்கிறார்கள். ஒன்று கூடிய காவலை மேற்கொண்ட போர் வீரர்கள் எல்லாம் வலிமையான வலைத்தடி, தண்டாயுதம், கையால் எறியும் ஒரு வலைத்தண்டு, பெரிய கதாயுதம் போன்ற கொடிய ஆயுதங்கள் எல்லாம் வீரவாகுவின் மீது எறிகிறார்கள். அது அண்டம் பிளந்திடுமாறு ஆரவாரமும் செய்தார்கள் அவர்கள். மண்டி மற்றவர் வல்லெழுத்தோ மரம் பிண்டி பாலம் பெருங்கதையாதியா கொண்ட கொண்ட கொடும்படை வீசியே அண்டம் பிண்டிட ஆத்தனர் ஆடினார். கொலை செய்வதற்குரிய ஆயுதங்களை ஏந்திய அசுரர்கள் பக்கங்களில் சூழ்ந்து வரும் இயல்பினை கண்டார் வீரவாகு. மிகப்பெரிய இடிகளின் கூட்டம் 1000 கோடி என்னும் எண்ணிக்கை உடையன போன்று தம் தோள்களை தட்டி ஆரவாரம் செய்து நின்றார் அசுரர்கள் எல்லாம். ஆடும் எல்லை அடுபடை தானவர் பாடு சூழ்ந்த பரிசினை நோக்கினான். நீடு சான்ற இடி தொகையாயிர கோடி போல் புயம் கொட்டி நின்று ஆர்ப்பதே. அதனால் துன்புறுத்த வந்த அசுரர் படைகள் எல்லாம் கலக்கத்தில் ஆழ்ந்தது. எண்ணமும் அறிவும் குறைந்தது. குறைதல் இல்லாத அச்சம் தரத்தக்க இடியினால் வீழ்ந்த கொடிய இழிவுத்தொழிலுடைய கழுகு என்னும் பறவை போன்றவர்களாக ஆனார்கள். இப்போ வீரவாகு பார்த்த உடனே இவங்க எப்படி ஆயிட்டாங்க? அச்சம் தரத்தக்க இடியினால் வீழ்ந்த கொடிய இழிவுத்தொழிலுடைய கழுகு போல ஆயிட்டாங்க. கழுகு இடி இடிச்சா எப்படி பயப்படுமோ அதை போல இந்த இடி இடித்த வீரவாகுவின் குரல் கேட்டு பயந்தார்கள். அல்லைக்க வந்த அவுண படையாம் கலக்கம் மூழ்கி கருத்துணர்வு அகியே உலக்குறாத உருமிடி உண்டிடும் புலைக்கடும் தொழில் புல்லெனலாயவே. மேகக்கூட்டங்கள் மழை பொழிவது போல ஆயுதங்கள் அனைத்தையும் வலிமை மிகுந்த அசுர வீரர்கள் செலுத்தினார்கள். அவை எல்லாம் ஞானமே வடிவாகிய முருகப்பெருமானின் தூதுவன் வீரவாகு அவர் மேல் பட்டது. பழமையான ஆலமரத்தில் மிகுதியாக சிறந்த விழுதுகள் தொங்கும் தன்மை போல ரத்தம் வடிய வீரவாகு நின்றார். இந்த ஆயுதங்கள் எல்லாம் வீரவாகு மேல் செலுத்தினார்கள் அசுரர்கள். ஆனால் இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எப்படி ஆலமரம் இருக்கிற போது அந்த ஆலமரத்திலே விழுதுகள் எல்லாம் எப்படி தொங்கிக் கொண்டிருக்குமோ அதுபோல அவர் உடலிலே இருந்த ரத்தங்கள் எல்லாம் வழிந்தது. பன்மழை குளங்களில் படைக்கலங்கள் யாவையும் வன்மை பெற்ற வீரர் உய்ப வந்து மேனி படுத்தலும் சின்மயத்தன் ஒற்றன் மிக்க செய்ய வீழ்த்திய தொன்மரத்து இயற்கை போன்று சோரி சோறு நின்றனன்.
வீரவாகு காவலருடன் போரிடாமல் துன்புறுத்தியே கொண்டார். சண்டை போடல, ஆனா துன்புறுத்தி கொண்டார். அந்த தருணத்தில் அறிவு மிகுந்த வீரவாகு நெருப்பினை போல் சினந்தார். பெருமைக்குரிய வீரர்கள் மேல் அல்லாமல் இத்தகைய வீரர்களை நோக்கி வாள் எடுத்து போரிட மாட்டேன். இவங்க கிட்ட போய் நான் வாள் எடுத்து போரிட்டா என்னுடைய ஆண்மை என்ன ஆகுது? சாதாரண வீரர்கள் அல்லவா, ஆனால் என்று நினைத்தார். தேன் நிரம்பிய பெரிய கடலில் மூழ்கி அதனை கடையும் மத்து போல அசுரர்களின் சேனை தொகையினை குறைமாறு வருத்த தொடங்கினார். எப்படி பெரிய கடலிலே மூழ்கி கடையும் மத்து போல அடி அடின்னு அடிச்சா. ஆன காலை வீரவாகு அறிவன் அங்கியில் சினை மான வீரர் மீது அல்லாது வாளெடுக்கலேனாம். தேனின் மா பெருங்கடல் திளைத்து அலைக்கும் மத்து என தானவ பதாதியை தடிந்து அலைத்தனல் மேயினான். வீரவாகு கோபம் கொண்டார். ஒருவரையும் விடவில்லை. தரையில் பரப்பி மிதித்தார். அவர்களை தாக்கி நசுக்கினார், அடித்து வருத்தினார். அவர்களின் உடல் மேல் குதித்து உதைத்து உடல்களை உருட்டி போட்டினார். பெருமிதத்துடன் அவர்களை அழித்து வென்று களிப்படைந்தார் என்று சொல்கிறார். மிதித்தனன் கொதித்தனன் விடுத்திலன் படுத்தனன் சதைத்தனன் புதைத்தனன் தகத்தனன் புகைத்தனன் புதைத்தனன் குதித்தனன் உருட்டினன் புரட்டினன் சிதைத்தனன் செகுத்தனன் செருக்கினன் தருக்கினன் என்று அனன் அனன் என்று 16 சொற்றொடர்களை சொல்லுகிறார் நம்முடைய சுவாமி. அந்த அசுரர்களின் தலைகளை எல்லாம் நொறுக்கினான், வலிமையான தோள்களை வீழ்த்தினான், கைகளை ஒடித்தான், கழுத்தினை திருகினான், மார்பினை பிளந்தான், கோபம் கொண்டு சிரித்தான், உடலிலே உள்ள தோலை உரித்தான், வலிமையான ஆயுதங்களை எல்லாம் தோலாக்கினான். சிரத்தினை நேரித்தனன் திரள் புறம் இருத்தனன் கரத்தினை முறித்தனன் களத்தினை திரித்தனன் உரத்தினை பிரித்தனன் ஒரு தனன் சிரித்தனன் புறத்தினை உரித்தனன் பொடித்தனன் படைத்திரம். அந்த அசுரர்கள் சிலரை கையால் எடுத்து சுழற்றி வீசி எறிந்தார், சிலரை தன் கையால் இடித்து அடித்தார், சிலரை பிடித்து பிசைந்து பிழிந்தார், சிலரை தூக்கி சிதைத்து கால்களின் கீழிட்டு அரைத்தார். சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியார். எடுத்தனன் சுழற்றினன் எரிந்தனன் சிலோதமை புடைத்தனன் இடித்தனன் உயர்த்தினால் சிலோதமை பிடித்தனன் பிசைந்தனன் பிழிந்தனன் சிலோதமை அடித்தளம் கொடித்து அலத்து அரைத்தனன் சிலோதமை.
வீரவாகு பெரிய வடிவம் கொண்டார், சிறிய வடிவம் கொண்டார். அந்த வடிவங்களை மாற்றி பல வகையான உருவங்களை மேற்கொண்டு நடந்தார். தனித்தனியே ஒவ்வொருவரையும் எழுச்சியுடன் தொடர்ந்து சென்று வளைத்து காற்று போல சுழற்றினார். தனித்து நின்ற அந்த ஒருவரே 50 வெள்ளம் என்னும் எண்ணிக்கையுடைய படை வீரர்களையும் துன்புறுத்தி அழித்தார் என்று நாம் பார்க்கிறோம். தனி ஒருவராக 50 வெள்ளம் என்று சொல்லக்கூடிய அந்த படை வீரர்களை எல்லாம் சண்டை போடல, ஈஸியாவே அடிச்சார். பெருத்தனன் சிறுத்தனன் பெயர்ந்தும் வேறு பல்லூரு தரித்தனன் நடந்தனன் தனி தனி தொடர்ந்தனன் மறுத்தென கரங்கினன் வளைந்தனன் கிளர்ந்தனன் ஒருத்தன் வெள்ளம் 50 உலகுற கலக்கினான். மயில்கள், அன்னம், அழகிய புறாக்கள், இளமையான குயில்கள் கூட்டமாக வசிக்கிறது. அந்த மாளிகையின் மேல் உள்ள பருந்து இருக்கிறது, கழுகு இருக்கிறது, காக்கை இருக்கிறது. சிவபெருமானின் மைந்தரான வீரவாகுடன் பெரிய போர் செய்து போர்க்களத்தில் இருந்த அறிவில்லாதவர்களின் இரத்தத்தையும் சதையையும் உறிஞ்சுவதற்காகத்தான் அங்கே இளமையான குயில் கூட்டங்கள், புறாக்கள், அன்னங்கள், மயில்கள் இருந்தாலும் அது நலம் தரத்தக்க மாளிகை மேல் இருந்தது. ஆனால் இந்த போர்க்களத்திலே இந்த வீரர்கள் அழிந்தால் அவருடைய இரத்தத்தை குடிப்பதற்கு, அந்த உடலை உணவாக சாப்பிடுவதற்காக பருந்துகள் இருந்தது, கழுகுகள் இருந்து, காக்கை இருந்தது. இது சிவபெருமானின் மைந்தன் அல்லவா வீரவாகு. அவர் அடிப்பார்னு தெரியும், அதனால வந்துவிட்டது. மஞ்சை அன்னம் ஒன் புறா மட குயில் தீரல் வயில் செஞ்ஞாலம் கொள்மாட மீது சேனம் கூலி பிள்ளைகள் பிஞ்ஞகன் குமார நாடு பேரமர் கலம்படும் அஞ்சையாளர் குருதி ஊனருந்துமாறு இருந்தவேயே. மானினங்கள் நிறைந்து கூட்டமாக இரைச்சலிட்டுக் கொண்டு வந்தன. அதுக்கு இடையில ஆண் சிங்கம் நுழைந்தது எப்படி இருக்குமோ அதுபோல அசுரர்களின் அரசனாகிய சூரபன்மனின் அரண்மனையில் காவல் காத்து கொண்டிருந்த 50 வெள்ளம் படை வீரர்களையும் வீரவாகு சினம் கொண்டு அழித்தார். இந்த படை வீரர்கள் மானினங்கள் மாதிரி, வீரவாகு சிங்கம் மாதிரி வந்தார். இப்போ சிங்கம் வந்து அந்த மானையெல்லாம் அழித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான உவமையை நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார். மானினம் செறிந்து இறைந்து வந்த எல்லை தன்னிடை தன் ஓர் சிங்க ஏறு உக்க தன்மை போல அவுணர்தம் போனிருந்த உறையுளில் குலாய காவலாளராம் சேனை வெல்லம் 50 சீனத்தின் வல்லை சிந்தினார். அரண்மனையை காவல் காத்து வந்த வீரர்கள் அனைவரும் அவர்களின் உடலில் உள்ள உறுப்புகள் முழுமையும் வெவ்வாறுமாக முறிச்சு முறிச்சு பிரிச்சு போட்டார். அவருடைய தலைகள் உடைத்து தாக்கி அழித்து ரத்தத்தில் மூழ்குமாறு உருட்டினார். அவர்கள் எல்லாம் இவ்வாறு நிலைகுலைந்து வீழ்ந்து இறந்து கிடந்தார்கள் என்று அந்த 50 வெள்ளம் சேனை வீரர்களும் இப்படித்தான் இறந்திருந்தார்கள் என்று சொல்கிறார்.
முறிந்தனர் பொறுப்பியாக்கை முற்றும் வேறு வேறவாய் பிரிந்தனர் தகந்தனர் பிறங்கு சென்னி சோரியுள் செறிந்தனர் புதைந்தனர் சிதைந்தனர் உருண்டனர் மறிந்தனர் இறந்தனர் மடிந்தனர் கிடந்தனர். இமயமலையின் அரசனாகியும் அரசனின் மகளாகிய உமையம்மை அந்த அம்மாவின் கார் சிலம்பிலிருந்து தோன்றினார் வீரவாகு. அசுரப்படை வீரர்களின் உடல்கள் அனைத்தும் இவ்வாறு வெவ்வேறாக பல துண்டுகளாக்கப்பட்டு சிதைந்து வீழ்ந்து அழியுமாறு நினைக்கும் அளவிலே விரைந்து கொன்று அழித்தார் வீரவாகு. அம்மா நம்ம உமையம்மனுடைய கால் சிலம்பிலிருந்து தோன்றியவர் தான் வீரவாகு என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். இதை சொல்லி இப்படி எல்லாம் அழித்தார் என்று அழகாக சொல்கிறார். என்ன பான்மை வீற்று வீட்டினா உணர்தானை யாவை சின்ன பின்னமாகிய சீதைந்து வீழ்ந்து உலர்ந்திட உண்ணுகின்ற முன்னமட்டு உலம்பினான் சிலம்பினின் மன்னன் மங்கை நூபுரத்தின் வந்த வீரவாகுவே. வள்ளலாகிய வீரவாகு போரிடும் பொழுது இறந்த அசுரப்படை வீரர்களின் உடலிலே 7 வகையான தாதுக்கள் இருந்ததாம். தத்தம் உருவத்தினை தனித்து காண முடியாது. தீயிலே உருக்கப்பட்ட வெள்ளி முதலான உலோகங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து விளங்குவது போல் சேராகி அந்த 6 7 வகையான தாதுக்கள் உடல் மொத்தம் வெள்ளி மாதிரி சேராகி ஒன்றாய் இருந்தது. அந்த அளவுக்கு அவரை தனித்தனியே பிரிச்சு பிரிச்சு அடிச்சிருக்கார் என்பதை நாம் பார்க்கிறோம். இது நம்முடைய சிவாச்சாரியார் பாட்டுல சொல்றார். வள்ளல் நின்று சமரிழைப்பம் ஆண்ட வீரர் யாக்கையின் உள்ள தாதுவான ஏழும் உருவம் வேறு காண்கிலாது அல்லலாகி ஒன்றுபட்டது அங்கிதன்னின் உருகியே வெள்ளி ஆகி உலகம் யாவும் விரவும் வண்ணம் என்னவே என்று சொல்லி இந்த அளவிலே வீரர்களை எல்லாம் அழித்த வீரவாகும் செயலை பற்றி சொன்னோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ், சண்முகணேஷ், சடாசனி என் வாக்கிலும் நினைவில் நின்று காக்க, ஓம் ஐங்கிரிம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலிவா ஜெயங்குள்ள பிரபஞ்சம் பாவா ஐயம் செய்யும் காமனையும் தான் வந்த ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய.